Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பதிவுத்துறை சார்பிலிருந்து புதிய வழிகாட்டி மதிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பதிவுத்துறை சார்பிலேருந்து லேட்டஸ்ட்டாக வெளியான வழிகாட்டி மதிப்பை வந்து இப்போது நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு ப்ளஸ் அது போக அதோட அரசாணை எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிகாட்டி மதிப்பு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இவ்வளோ வழிகாட்டி மதிப்பு, ஸோ பக்கத்தில் இருக்க இடத்துக்கு இவ்வளோ வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த நிர்ணயம் பண்ணுற வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக வரைவு வழிகாட்டி மதிப்பாக வந்து வெளியிட்டுருவாங்க. சரிங்களா? அதாவது தான் வரைவு வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த அரசாணையை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வழிகாட்டி மதிப்பை நம்ம ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா செய்தி வெளியீடு 886, வெளியிட்ட நாள் பார்த்தீங்கன்னா 1/7/2024, அதாவது ஜூலை 1ஆம் தேதி வந்து இந்த செய்தி வெளியீடை வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு முத்திரை, அதாவது மதிப்பீடு, வெளியீடு மற்றும் திருத்தம் செய்வதற்கான மதிப்பீட்டு குழு அமைத்தல் விதிகள், தமிழ்நாடு முத்திரை விதிகள் 2010 விதி 4இன் படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் வழிகாட்டி மதிப்பு சீரமைக்கப்பட வேண்டும். வழிகாட்டி மதிப்பினை சீரமைக்கவும் வழிகாட்டியில் உள்ள முரண்பாடுகளை களையவும் புதிய வழிகாட்டி மதிப்பு நிர்ணயத்திற்கான நெறிமுறைகளை பதிவுத்துறை தலைவர் தலைமையிலான மதிப்பீட்டு குழு கடந்த 26/4/2024 அன்று கூடி வகுத்தது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வழிகாட்டி மதிப்பு ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்கன்னா அதை சீரமைப்பாங்க. இந்த வழிகாட்டி மதிப்பில் ஏதாவது முரண்பாடுகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புதிய வழிகாட்டி மதிப்புகள் வந்து நிர்ணயிப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான மதிப்பீட்டு குழு பார்த்தீங்கன்னா 26/4, அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு குழு ஒன்று கூடுச்சு. ஸோ அந்த குழுவில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் துணை குழுக்களாக மதிப்பு நிர்ணயம் செய்யும் நடவடிக்கையும் வந்து தொடங்கினாங்க. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வரைவு சந்தை வழிகாட்டி மதிப்பை வந்து தயார் பண்ணாங்க இந்த குழுக்கள் மூலமாக. ஸோ அந்த வரைவு சந்தை வழிகாட்டி மதிப்பில் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அந்த நிர்ணயம் பண்ணக்கூடிய வழிகாட்டி மதிப்பை ஆன்லைன் மூலமாக வரைவு வழிகாட்டி மதிப்பை வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வாறு தயாரிக்கப்பட்ட வரைவு வழிகாட்டி பதிவேடுகள் பொதுமக்கள் பார்வையிட ஏதுவாக பதிவுத்துறை இணையதளத்திலும் சார்பதிவாளர், வட்டாட்சியர் போன்ற முக்கிய அரசு அலுவலகங்களிலும் வைக்கப்பட்டன. இவ்விவரம் உள்ளூர் செய்தித்தாள்களில் மாவட்ட ஆட்சியாளர்களால் செய்திகள் வெளியிடப்பட்டன. மேலும் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆட்சேபனைகள் தெரிவிப்பதற்கு 15 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதாவது அந்த வரைவு வழிகாட்டி மதிப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா இணையதளத்திலையும் வெளியிட்டிருந்தாங்க. சார்பதிவாளர் மற்றும் வட்டாட்சியர் போன்ற முக்கிய அரசு அலுவலகங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டீஸ் போர்டில் வந்து வச்சுருந்தாங்க.
ஸோ அது போக உள்ளூர் செய்தித்தாள்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியாளர்களால் செய்திகள் வெளியிடப்பட்டது. ஸோ நம்ம ஆல்ரெடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம், நம்ம ஏதாவது ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு 15 நாள் கால அவகாசம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன ஆட்சேபனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊரில் வழிகாட்டி மதிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இடத்துக்கு வந்து தீர்மானிப்பாங்க. ஸோ அந்த வழிகாட்டி மதிப்புகள் அதிகமாக இருக்கா இல்லை குறைவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆட்சேபனையும் தெரிவிக்கலாம். அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா 15 நாட்கள் கால அவகாசம் வந்து வழங்கியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வழிகாட்டி மதிப்புனா என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வழிகாட்டி மதிப்பு எவ்வளோ ரேஞ்சில் இருக்கோ, அந்த இடத்துக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா முத்திரை தீர்வு, ஸ்டாம்ப் டியூட்டி சார்ஜர் மற்றும் பதிவு கட்டணத்தை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையில் நம்ம நிர்ணயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பதிவுத்துறை தலைவர் தலைமையிலான மைய மதிப்பீட்டுக் குழு 29/6/2024 அன்று மாலை 4 மணி அளவில் கூடி மாவட்ட துணைக்குழுக்களால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அந்த ஆட்சேபனை ஏதாவது தெரிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் 15 நாட்கள் கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாம் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா 29/6/2024 மாலை 4 மணிக்கு ஸோ மதிப்பீட்டு குழுவெல்லாம் கூடி பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட துணைக்குழுக்களால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் பரிசீலிக்கப்பட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இவ்வாறு முரண்பாடுகள் களையப்பட்ட புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியினை 1/7/2024, அதாவது ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தலாம் என முடிவு செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன்படி புதிய சந்தை மதிப்பு வழிகாட்டியானது 1/7/2024 முதல் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. விழுப்புரம் வருவாய் மாவட்டத்தை நீங்களாக, அதாவது விழுப்புரம் மாவட்டத்துக்கு மட்டும் இந்த வழிகாட்டி மதிப்பு இப்போ பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இப்போ இடைத்தேர்தல் நடக்குது, விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து 144 தடை உத்தரவு போட்டிருப்பாங்க. எந்த ஒரு திட்டமே அங்கே அசம்பிள் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வருவாய் மாவட்டம் நீங்களாக அப்படின்னு போட்டாங்க. இந்த வழிகாட்டி மதிப்பு 1/7/2024 தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்குமே இந்த வழிகாட்டி மதிப்புகள் தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இப்போது செய்தி வெளியீடு பார்த்தாச்சு. இதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா எப்படி ஆன்லைன் மூலமாக ஸோ நம்மளோட இடத்தோட வழிகாட்டி மதிப்பை பார்க்கறது, நம்மளோட மதிப்பை பார்க்கறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கு இந்த வெப்சைட் வந்துடுங்க. இதோட வெப்சைட் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். tnreginet.gov.in அப்படிங்கிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட ஹோம் பேஜ். இதில் வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த வழிகாட்டி மதிப்பை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இந்த வழிகாட்டி மதிப்பு ஓகே கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழிகாட்டி தேடல் அப்படின்னு வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த வழிகாட்டி தேடல் பார்த்தீங்கன்னா, வழிகாட்டி மதிப்பு பார்த்தீங்கன்னா 1/7/2024 முதல் வந்திருக்கு. ஓகேங்களா? அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2023 24 வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் 17லேருந்து 23 வரைக்கும் இந்த மாதிரி வழிகாட்டி மதிப்பு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ நாட்கள் போக போக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மதிப்பு, இடத்தோட மதிப்பும் பார்த்திங்கன்னா கூடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா இதோட வழிகாட்டி மதிப்பு வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராம வாரியாகவோ, ஒவ்வொரு தெருக்கள் வாரியாகவோ, ஒவ்வொரு சர்வே எண் வாரியாகவோ பார்த்திங்கன்னா இந்த வழிகாட்டி மதிப்பு வந்து போட்டு வச்சுருப்பாங்க ஆன்லைனில். ஸோ இந்த இடம் இன்னைக்கு தேதிக்கு எவ்வளோ மதிப்புக்கு போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரசே வந்து நிர்ணயம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுதான் அந்த வழிகாட்டி மதிப்பு. ஸோ நான் இதை கிளிக் பண்ணிடுறேன் 1/7/2024 முதல் அப்படின்ட்டு. அதை கிளிக் பண்ணதுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த வழிகாட்டி மதிப்பு தேடுதலுக்கான பேஜ் வந்திருக்கும். ஸோ இதில் வழிகாட்டி மதிப்பு விவரங்களை பார்வையிட அப்படின்னா தெருவாரியாக தேடலாம், கூட்டு மதிப்பு மூலமாக தேடலாம், அடுத்து புல எண் சர்வே நம்பரை வச்சு தேடலாம். நான் இப்போ என் சர்வே நம்பரை வச்சு தேடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தேடுதல் வரையறை, நிலத்தின் வகைப்பாடு வச்சு கூட நம்ம தேடலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலத்தின் வகைப்பாடு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கிராமத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிலத்தோட வகைப்பாடு வச்சு நம்ம தேடலாம். நான் இப்போ என் புலையன் வாரியாக நான் தேடுறேன். புலையன் வாரியாக தேடும்போது மண்டலம், சார்பதிவாளர் அலுவலகம், பதிவு கிராமம், புலையன். நான் புலையன் கொடுத்து தேடிக்கிறேன். ஸோ இப்போது என்னோட மண்டலம் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். மண்டலம் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என் சார்பதிவாளர் அலுவலகம் அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து பதிவு கிராமம், பதிவு கிராமம் நான் கொடுத்துட்றேன். பதிவு கிராமம் கொடுத்துட்டு அடுத்து என்னோடய புலையன்னு எனக்கு தெரியும், நான் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணிவிட்டு தேடுக அப்படின்னு இருக்கும். நான் தேடுக கொடுத்துட்றேன். தேடுக கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் பாருங்கள், இங்கே வந்து நமக்கான வழிகாட்டி மதிப்புகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்து வரிசை எண் கொடுத்துருப்பாங்க, புல எண், நம்மளோட சர்வே நம்பர், அந்த சர்வே நம்பரில் எத்தனை சப்டிவிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி வரும். நம்மளோட புல எண், அதுக்கப்புறம் உட்பிரிவு எண், சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழிகாட்டி மதிப்பு பிரிட்டிஷ் மதிப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் வழிகாட்டி மதிப்பு மெட்ரிக் மதிப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் நிலத்தின் வகைப்பாடு இருக்கும். நிலத்தின் வகைப்பாடு தான் புஞ்சை, நஞ்சை, அதுக்கப்புறம் குடியிருப்பு பகுதி தரம் 1 வகையில் பிரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், வழிகாட்டி மதிப்பு பிரிட்டிஷ் மதிப்பில் பாருங்கள். ஸோ என்னோட சர்வே நம்பருக்கு ஒரு சதுர அடி பார்த்திங்கன்னா 350 ரூபா அப்படின்னு ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க மதிப்பு. ஸோ எனக்கு வந்து ஒரு 10 சென்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இன்ட்டு 350 அப்படின்னு பெருக்கிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆஸ் யூஷுவலாக நம்ம பண்ணுறது. ஓகேங்களா? இதில் நம்ம ஸ்டாம்ப் டியூட்டி அப்படிங்கிறது 7% வந்து கழிப்பாங்க. பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 2%. ஒருவேளை எங்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு அந்த இடம் போகுது, நான் வந்து சதுரடிக்கு இன்ட்டு பண்ணி போட்டேன், 10 லட்ச ரூபாய்க்கு போகுது அப்படின்னா ஸ்டாம்ப் டியூட்டி வந்து 70,000 ரூபா நான் பே பண்ணணும். அதுக்கப்புறம் பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 20,000 பே பண்ணணும். ஸோ டோட்டலாக 90,000 ரூபா நான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அரசு நிர்ணயம் பண்ண வழிகாட்டி மதிப்பு. ஸோ நம்ம இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வழிகாட்டி மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் ட்ராபேக்ஸும் நிறையா இருக்குது, நல்லதும் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம சில பக்கம் லோன் வாங்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கவர்மெண்ட் வந்து நம்மளோட நிலத்துக்கு அதிகமாகவே வந்து அமௌண்ட்டு, அதாவது இந்த வழிகாட்டி மதிப்பு கொடுத்துருப்பாங்க.
ஸோ அப்போ நமக்கு லோன் வந்து அதிகமாக கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சதுர அடியில் பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்து வேல்யூ வந்து இருக்குது. ஆனால் நம்ம விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் அங்கே வந்து விற்கும். ஸோ அதனால் நமக்கு ஒரு ட்ராபேக்கும் நடக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புதியதாக வந்த, அதாவது ஜூலை 1ஆம் தேதி வந்த வழிகாட்டி மதிப்புக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்க, அந்த வழிகாட்டி மதிப்பை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இது போல் பயனுள்ள வீடியோக்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Level2 Cleverங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.